என் அன்புக்குரியவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று ஒரு வாக்குத்தத்த வசனத்தோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிப்போம். ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். அன்பு தேவப்பிள்ளைகளே, நாம் இங்கே வாசிக்கிறோம், ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று. நீதியின் சூரியனாகிய இயேசு நம்மிலே உதிக்க வேண்டுமென்றால் அவருடைய நாமத்திற்கு நாம் பயந்திருக்க வேண்டும். எப்போதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எப்போதும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியிலே நாம் நடப்போம் என்றால், அந்த உத்தமரின் வழியிலே நாம் நடக்கும்போது அந்த பரலோக ராஜ்யத்தை நாம் சென்றடைய முடியும். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் நீதியின் சூரியன் நமக்குள்ளே எப்போதும் காணப்பட வேண்டும். அந்த நீதியின் சூரியனை நாம் தரித்திருக்க வேண்டும். அப்போதுதான் அன்பின் ராஜ்யத்திலே நாம் போய் சேர முடியும். அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக தான் இந்த கிறிஸ்தவ ஜீவி நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நீதியின் சூரியன் நமக்கு முன்பாக வைத்து நாம் எல்லாவற்றையும் செய்யும்போது நமக்கு ஒரு ஆரோக்கியம் உண்டு. அப்போது நமக்கு ஒரு செட்டை விரிக்கப்படும் என்று நாம் வாசிக்கிறோம். அதன் செட்டையின் கீழே ஆரோக்கியம் உண்டு. வியாதி இல்லாதபடி, பலவீனம் இல்லாதபடி, எந்த விதமான கஷ்டங்களோ உபத்திரங்களோ பாடோ நிந்தை அவமானம் ஒன்று வராதபடி நாம் பாதுகாப்பாய் ஜீவிக்க வேண்டுமென்றால் அவருடைய செட்டையின் மறைவிலே நாம் காணப்பட வேண்டும். அப்போது நமக்கு ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். அன்பு தேவப்பிள்ளை, நாம் பெரிய ஒரு தேவனுடைய சேனையாய் மாற வேண்டும். தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும். தேவனுடைய மகத்துவமான காரியத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் நமக்கு ஒரு கொழுத்த கன்றுகளை போல அனுபவம் வேண்டும். அப்போது அவருடைய செட்டையின் மறைவிலே இருப்போம் என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆற்றி தேற்றுவார். ஒவ்வொரு நாளும் நம்மை அரவணைத்து காப்பார். அந்த நேசரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிப்போம். அன்பும் இரக்கம் நிறைந்த நேசரே, நன்றியோடுமே துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். அன்பு தேவ பிள்ளைகளுக்காக நன்றியோடு துதிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தாவே இந்த நாள் முழுவதும் நீர் பாதுகாக்க முடியாய் கெஞ்சி மன்றாடுகிறேன். கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் பாதுகாத்து இந்த மாதத்தின் முதலாம் தேதியிலே அப்பா நீர் எங்களை கொண்டு வந்தீர். 5 மாதமும் பாதுகாத்தீரே, நன்றி. இந்த 6ஆம் மாதத்தை காண நீர் உதவி செய்தீர், கோடான கோடி நன்றி. உம்முடைய கரத்தில் ஒப்படுகிறோம். இந்த நாள் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய செட்டையின் மறைவிலே மறைத்து காப்பீராக. இந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே நாங்கள் கொழுத்த கன்றுகளைப் போல வளர இந்த நாட்களில் உதவி செய்ய முடியாய் கெஞ்சி மன்றாடுகிறேன்.
வியாதியோ பலவீனங்களோ துக்கங்களோ துன்பங்களோ ஒன்றும் எழும்பி வராதபடி கர்த்தர் பாதுகாத்து ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சி மன்றாடுகிறேன். சர்வ வல்லவருடைய கரத்தில் ஒப்பிடுகிறேன். காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். மென்மேலும் கர்த்தாவே, உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் முடிசூட்டி ஒவ்வொருவரை பாதுகாத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.